ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வேண்டுதலை நிறைவேற்ற மஞ்சள் தேங்காயை பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தில் தடைகள் ஏற்பட்டாலும் சுப காரியங்கள் நல்லபடியாக நடைபெற வேண்டும் என்று நினைத்தாலும் வந்து முழு முதற் கடவுளான விநாயக பெருமான கண்டிப்பான முறையில் நாம வழிபாடு செய்யணும். அவரின் அருள் இருந்தால்தான் நாம செய்யக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அதில் வெற்றிகள் உண்டாகும். குடும்பத்தில் பிரச்சனையா நீங்கள் விநாயகரை வந்து வழிபாடு செய்யலாம். மன கஷ்டமாக இருக்கிறதா விநாயகரை வழிபாடு செய்யலாம். காரிய தடைகள் வந்து விலக வேண்டுமா அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யலாம். சுப காரியங்கள் விரைவிலே நடைபெற வேணும்னு சொன்னாலும் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யலாம். பிள்ளைகள் வந்து சொல் பேச்சு கேட்காமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யலாம். இப்படி அனைத்து விதமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான விநாயகர் வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த வழிபாட்டை என்றைக்கு வேணுமானாலும் நீங்கள் செய்யலாம். செய்யக்கூடிய நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திராட்சமம் வந்து இல்லாதவாறு வந்து பார்த்து கொண்டாலே போதும். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் இந்த வழிபாட்டை செய்கிறீங்களோ அதற்கு முதல் நாளே வந்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தேங்காயை வந்து கடையிலிருந்து வாங்கி வீட்டிற்கு கொண்டு வரணும். அதற்கு பிறகு அதனுடைய கும்பியை வந்து முற்றிலுமாக நீக்கிட்டு சுத்தமான தண்ணீரில் கழுவி கொள்ளுங்க. சுத்தமான மஞ்சள் பன்னீரை வந்து ஊற்றி நன்றாக வந்து குழைத்து தேங்காய் முழுவதும் வந்து தடவணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மஞ்சள் தடவி விட்டதுக்கு பிறகு அந்த தேங்காயை அப்படியே வீட்டு பூஜை அறையில வைத்து விடுங்க. அன்று முழுவதும் பூஜை அறையிலேயே அந்த தேங்காய் இருக்கட்டும். மறுநாள் காலையில வந்து எழுந்து சுத்தமாக குளிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த பூஜை அறையில குல தெய்வத்தை நினைச்சு தீபம் ஏற்றி வைத்துட்டு அந்த மஞ்சள் தேங்காயை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு செல்லணும். அவ்வாறு செல்லும் போது பார்த்தீங்கன்னா விநாயகருக்காக மலர்களையும் அருகம்புல் மாலையையோ வாங்கி கொள்ளலாம். விநாயகருக்கு வந்து மலர்களையோ வந்து அல்லது அருகம்புல் மாலையோ சாற்றி விட்டு அவருக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நெய் தீபம் அல்லது தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றலாம். தீபம் ஏற்ற இயலாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு கைப்புறத்தை மட்டுமாவது ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய இரண்டு கைகளாலேயும் வந்து அந்த மஞ்சள் தேங்காயை வைத்து கொண்டு விநாயகர் பெருமான மூன்று முறை வந்து வலம் வரணும். இவ்வாறு வலம் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விநாயகரிடம் எந்த வேண்டுதல் நிறைவேற வேணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதில் ஒரு வேண்டுதலை மட்டும் முன்வைத்து முழு மனதோடு வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்து முடிச்சதுக்கு பிறகு அந்த தேங்காயை விநாயகரின் பாதத்தில் வைத்து விடணும். இப்படி வந்து நீங்கள் செய்கிறதன் மூலம் விநாயகரின் அருளால் வந்து உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஒரு மஞ்சள் தேங்காய்க்கு வந்து ஒரு வேண்டுதலை தான் வந்து முன்வைக்க வேண்டும். அதே போல் ஒரு முறை ஒரு தேங்காயை தான் விநாயகரின் பாதத்தில் வந்து நீங்கள் வைக்கணும். நமக்கு பல வேண்டுதல்கள் இருந்தாலும் ஒவ்வொரு வேண்டுதலுக்காகவும் ஒவ்வொரு முறை வந்து நீங்கள் ஒவ்வொரு தேங்காயை வைக்கலாம். மிகவும் எளிமையான விநாயகரின் மஞ்சள் தேங்காய் வழிபாட்டை முழு மனதோடு யார் ஒருவர் வந்து செய்கிறாங்களோ அவர்கள் முன்வைத்த வேண்டுதல் விநாயகரின் அருளால் வந்து விரைவிலே வந்து நடைபெறும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.